வாங்க வாங்க, ஒரு சூப்பரான வண்டி வந்துருக்கு பாருங்கள். வோல்ஸ் வேகனில் என்ன காருன்னு பாருங்கள். இது போலோ கிடையாதுங்க, வோல்ஸ் வேகன் வென்டோ சிங்கிள் ஓனரில் டீசல் காருங்க. சடன் டைப்பு, ரொம்ப சூப்பரான காரு. நம்ம கொடுக்குற வண்டியெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். 3 டேஸ் முன்னாடி ஒரு வென்டோ போட்டிருந்தேன், இமிடியட்டாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வண்டி அதை விட இன்னும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃபேன்சி நம்பர் தான், சென்னை நம்பர் கிடையாது இது. TN 32 registration. சூப்பரான கார் வரணும், அது நம்மக்கிட்ட மட்டும் தான் வரணும். நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிவிட்டு வாங்க. ஒரே ஒரு முறை தீபக் கார்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். அதே போல் எக்ஸ்சேஞ்சு நம்ம மட்டும் தான் பண்ணி கொடுக்குறோங்க. இந்த கார் முடித்து எடுத்து போயிட்டாங்க ஆல்ரெடி போட்டு இந்த வோல்ஸ் வேகன் வென்டோ. இப்போ வந்திருக்கிற வென்டோ பாருங்கள். நம்ம லக்ஸரி கார்ஸ் விற்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. நீங்கள் எந்த வண்டி கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். BMW, ஆடி எந்த கார் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அல்லது எங்களுடைய சேனலில் நீங்கள் மெசேஜ் தைரியமாக பண்ணலாம். நாங்கள் ஃபோன் எடுக்கலனாலும் உடனடியாக ரிப்ளை கொடுப்போம். எங்கள் டீம் உங்களுக்காக காத்திருக்கு. உங்களுடைய எல்லா விதமான ரிப்ளைவும் நாங்கள் கண்டிப்பாக ரீட் பண்ணி அதுக்கு ஆன்சர் பண்ணுறோம். ஃபோன் பிஸியாக இருக்குதுன்னு விட்டுறாதீங்க. மீண்டும் மீண்டும் கால் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணுங்கள். எக்ஸ்சேஞ்ச் வசதி உள்ள ஒரே இடம் தீபக் கார்ஸ் மட்டும்தான். வேறு யாரும் எந்த கண்டிஷனாலும் வண்டி நாங்கள் எடுத்துப்போம். ஓடாத வண்டி கொண்டு வந்து எங்கள் வேலூரில் எங்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்த்தா மட்டும் போதும், நாங்கள் எடுத்துப்போம். நல்ல ப்ரைஸுக்கு எக்ஸ்சேஞ்சுக்கும் எங்களை மாதிரி ஹையஸ்ட் ப்ரைஸ் எக்ஸ்சேஞ்சு கொடுக்க யாரும் எடுக்க மாட்டாங்க. இந்த வென்டோ பாருங்கள், டீசல் காரு, 2012 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். சிறப்பான காரு, எந்த டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இல்லை. வண்டி எவ்வளோ நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நல்லா டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது, ஆடியோ சிஸ்டம், 4 வீலும் அலாய்டு வீல். இது கம்ஃபர்ட் லைன் இல்லைங்க, ஹை லைன். வண்டி பார்க்க வேண்டிய இடம் தீபக் கார்ஸ் தான் வரணும், வேலூர் மாவட்டம். சிறப்பான காருங்களாம் நிறைய கார் வந்திருக்குங்க. நீங்கள் எந்த வண்டி கேட்டாலும் நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம். நீங்கள் தேடி கொண்டிருக்கிற காரை எங்களுக்கு மெசேஜ் பண்ணால் போதும், உடனடியாக உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புவோம். நேரில் வந்து மீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இது உங்களுக்காக மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிற காரு. சூப்பரான கார். லக்கியான ஆள் யாருன்னு தெரில. 3 நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோ வென்டோ உடனடியாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. திருப்பவும் எதுவும் மிஸ் பண்ணுறாதீங்க. மிஸ் பண்ணவங்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ போடுவேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெறும் 3,60,000 ரூபாய் மட்டும் தான் குறைக்கப்படுவாங்க.